வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மகர மாதம் தை மாதம் முதல் நாள் முதல் விசுவாவசு வருஷம் ஆனி மாதம் கடைசி நாள் வரை உத்தராயண புண்ணியகாலம். இன்றைய தினம் முதல் உத்தராயண புண்ணியகாலம் ஆரம்பமாகிறது. இந்த உத்தராயண புண்ணியகாலத்தை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து உத்தராயண புண்ணியகாலத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். உத்தராயண புண்ணியகாலம் பற்றிய முழு விளக்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தை மாதம் 1/10/5125 நாள், ஆங்கில தேதி 14/1/2025 செவ்வாய்க்கிழமை. தை மாதம் மகர மாதம் 14 நாழிகை 55 வினாடிக்கு, அதாவது இன்றைய சூரிய உதயமானது 6 மணி 39 நிமிடத்திற்கு. அதன் பிரகாரம் பார்த்தோமேயானால் பிற்பகல் 12 மணி 37 வினாடிக்கு மாதமானது பிறக்கிறது. இன்று முதல் 6 மாத காலத்திற்கு, அதாவது தை மாதம் முதல் நாள் முதல் விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் ஆனி மாதம் கடைசி நாள் வரை உத்தராயண புண்ணியகாலம். இந்த உத்தராயணங்கிறது இறைவனுக்கும் தெய்வங்களுக்கும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் கந்தர்வர்களுக்கும் முழுக்கவும் பகல் பொழுது. நம்ம மனிதர்களுக்கெல்லாம் ஒரு வருட காலம் என்பது 363 3.75 நாள். ஆனால் தெய்வங்களுக்கெல்லாம் ஒரு வருட காலம் என்பது வெறும் ஒரு நாள் மட்டுமே. அதாவது உத்தரகாயன புண்ணியகாலம் முழுக்க பகல் பொழுது, அதுக்கப்புறம் தட்சிணாயன புண்ணியகாலம் முழுக்க ரா பொழுது. இந்த உத்தராயண புண்ணியகாலத்தில் கண்டிப்பாக அனைத்து தரப்பு மக்களும் தங்களது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதாவது காலை 6 மணி 40 நிமிடம் முதல் நண்பகல் 12 மணிக்குள் தர்ப்பணம் செய்து முடிக்க வேண்டும். காரணம் என்னவென்றால் தட்சிணாயனமானது இருக்கும் பொழுதே உத்தராயண புண்ணியகால தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. தர்ப்பணம் செய்யக்கூடிய அன்பர்கள் அனைவரும் தங்களது நெற்றியிலே அவரவர்களுக்கு ஏற்றாற்போல் விபூதி, கோபிச்சந்தனம், ஸ்ரீசூர்ணம் நாமம் இட்டுக்கொண்டுதான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்யும் பொழுது எள்ளுடன் அக்ஷதை சேர்த்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஏனெனில் இது ஒரு புண்ணியகாலம். சாதாரண அமாவாசை தர்ப்பணமோ மாசப்பருப்பு தர்ப்பணமோ கிடையாது, புண்ணியகாலம். இன்று முதல் இந்த உத்தராயண புண்ணியகாலத்தில் Soorya Bhagavan தட்சிண திக்பாகம், அதாவது தெற்கிலிருந்து ஈசான திக்பாகம் வடக்கு நோக்கி தனது பயணத்தை தொடங்குகிறார். இந்த மாதத்தில், தை மாதத்தில் இந்த சூரிய பகவான் ரத சப்தமி அன்று முதல்தான் தனது தேரை தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசையை நோக்கி விரைவாக தனது பயணத்தை தொடங்குகிறார். இதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷம் ரத சப்தமி அன்னைக்கு. இதெல்லாம் ஒவ்வொரு பதிவாக உங்களுக்கு நான் போட்டுட்டு வரேன். ஆகவே அனைவரும் இந்த உத்தராயண புண்ணியகால பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு விக்னேஸ்வராதி சமஸ்த ஹரிஹர கோடி 33 கோடி தேவதைகளுடைய தேவர்களுடைய தெய்வங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் எவ்வித நோய் நொடி இல்லாமலும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சசந்தான பாக்கியத்துடனும் அஷ்ட ஐஸ்வர்ய கடாட்சத்துடனும் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்தோ.